பரிசுத்த ஆவியானவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆவியானவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆவியானவரே அப்பா ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, நன்றி பரிசுத்த ஆவியானவரே அப்பா ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆவியானவரே உமக்கு நன்றி அப்பா. எங்களை நினைக்கிறவரே அப்பா, இந்த காலை வேளையில ஆவியானவரே எங்களை யார் யார் நினைக்கிறாங்கன்னா தெரியாதுப்பா. ஆனா ஆவியானவரே அப்பா நிமிஷந்தோறும் நொடி பொழுது தகப்பனே அப்பா எங்களை விசாரிக்கிற தேவன் ஆவியானவரே அப்பா, எங்களை நினைக்கிற தேவன் ஆவியானவரே அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே. உன்மேல் நினைவாய் இருக்கிறேன் என்று சொன்னீங்களே தகப்பனே. இந்த காலை வேளையில அப்பா நாங்க நினைக்கிறதற்கு ஏமாத்திரம். ஆனா தகப்பனே ஆவியானவரே அப்பா நீங்க எங்களை நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்கப்பா. எங்க நினைப்பாவே ஆவியானவரே நீங்க இருக்கீங்க, உங்க நினைப்பாவே நாங்க இருக்கிறோம்ப்பா. ஆவியானவரே அப்பா ஸ்தோத்திரம்ப்பா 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 ஸ்தோத்திரம்ப்பா. ஆவியானவரே அப்பா ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். நீ என்னால் மறக்கப்படுவதில்லைன்னு ஆவியானவரே எங்களை உள்ள கைகளில வைத்து அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே அப்பா பார்த்து கொண்டிருக்கிறவரே உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம். ஆவியானவரே அப்பா உமக்கு நன்றி. ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். அப்பா உமக்கு நன்றி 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 நன்றி. ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். அப்பா ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஸ்தோத்திர பலி அப்பாவுக்கு, துதியும் கனமும் மகிமை எந்தன் ராஜாவுக்கு. ஸ்தோத்திர பலி ஸ்தோத்திர பலி அப்பாவுக்கு, துதியும் கனமும் மகிமை எந்தன் ராஜாவுக்கு. ரத்தம் சிந்தினி நன்றி ஐயா, ரட்சிப்பு தந்தி நன்றி ஐயா. ரத்தம் சிந்தினி நன்றி ஐயா, ரட்சிப்பு தந்தி நன்றி ஐயா. ஸ்தோத்திர பலி ஸ்தோத்திர பலி அப்பாவுக்கு, துதியும் கனமும் மகிமை எந்தன் ராஜாவுக்கு. ஆமென். ஸ்தோத்திர பலி ஸ்தோத்திர பலி அப்பாவுக்கு, துதியும் கனமும் மகிமை எந்தன் ராஜாவுக்கு. ஆமென். ஆவியானவரே சுகம் தந்தீங்கப்பா. இந்த காலை வேளையில இந்த வாரத்துல அப்பா எங்களுக்கு சுகத்தை குறிச்சு பேசிட்டு இருக்கீங்க டாடி. ஆவியானவரே அப்பா சுகத்தை கொடுத்ததற்காக நன்றி.
Amen, amen, amen.
ஆவியானவரே எங்களுக்கு வேண்டிய பலனை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. பரிசுத்த ஆவியானவரே அப்பா இந்த இடத்துல நீங்க ஆளுகை செய்யுங்க தகப்பனே அப்பா.
Amen, amen.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆவியானவரே உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்தமுள்ள தேவரே உமக்கு நன்றி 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 நன்றி.
யெகோவா ஈரே அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே. அவா ரபலா தரிக்கலை தேரேபு ஷரரா தரிக்கலை தரபா. பரிசுத்தரே உமக்கு நன்றி ஆவியானவரே அப்பா ஸ்தோத்திரம் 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 அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா சுகம் சுகம் ஆவியானவரே நாங்க அறிக்கை இடுகிறோம்ப்பா ஆவியானவரே அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே. ஆவியானவரே அப்பா யார் யாருக்கு சுகவீனமா இருக்கோ டேடி ஆவியானவரே நாங்க நன்றி செலுத்துகிறோம். அவங்களுக்கு சுகத்தை கொடுத்ததற்காக நன்றி. பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஷபாலா தரி கலந்தரபு சகல தரிபா. ஆவியானவரே அப்பா உமக்கு நன்றி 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 நன்றி. பரிசுத்தமுள்ள தேவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். யாக்கோபின் தேவனே அப்பா நீரே பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர். இந்த காலை வேளையில தகப்பனே ஆவியானவரே பரிசுத்தத்தோடு தகப்பனே உம்மை தொழுது கொள்ள அப்பா உம்மை ஆராதிக்க என் டேடி அப்பா நீங்க கிருபை செய்யுங்க ஆவியானவரே அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. சுகத்தை நாங்க அறிக்கை இடுகிறோம்ப்பா. எந்தெந்த பகுதியில பலவீனம் இருக்கோ இயேசுவின் நாமத்தினாலே ஆவியானவரே உம்முடைய ரத்தத்தை தெளிக்கிறோம். எல்லா அப்பா பலவீனங்கள் எல்லாம் பலமாய் மாறணும்ப்பா ஆவியானவரே. சுகவீனங்கள் எல்லாம் சுகமாய் மாறணும்ப்பா. அவ்வாறபாலாதாரிக்கல் எதரப பிரியமானவளே உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருன்னு சொன்ன தேவர் ஆவியானவரே அப்பா சோத்திரம் தகப்பனே. நீங்க வாக்குத்தத்தத்துக்கு ஆவியானவரே தந்தத டேடி ஆவியானவரே எந்த ஒரு காரியம்னாலும் எங்களை ஆவியானவரே பிரிக்க முடியாது ஆவியானவரே அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே. உமக்கு அப்பா எழும்புகிற அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே ஆயுதங்கள் வாய்க்காம போகும்னு சொல்றீங்கப்பா ஆவியானவரே அப்பா. எங்களுக்கு எதிராக எந்த ஒரு சதி அப்பா மோசடி வேலை தகப்பனே எங்களுக்கு விரோதமாக மனுஷர்கள் செயல்கள் தகப்பனே எது எழும்பினாலும் அப்பா அது இல்பொருள் ஆவதாக இயேசுவின் நாமத்தினாலே ஆவியானவரே அப்பா பகைஞர் சியோனை பகைக்கிறவர்கள் வெக்கிட்டு போவார்கள் என்று சொல்லியிருக்கீங்களே. உம்முடைய பிள்ளைகளாகிய சியோனை எங்களை பகைக்கிறவர்கள் ஆவியானவரே வெக்கிட்டு போகும்படிக்காக நாங்க ஜெபிக்கிறோம். அது மனுஷராய் இருந்தாலும் சரி, சாத்தானின் கிரியைகளாய் இருந்தாலும் சரி ஆவியானவரே எதுவும் உம்முடைய பிள்ளைங்களுக்கு அப்பா அணுகுவது இல்லப்பா ஆவியானவரே. இந்த காலை வேளையில உம்முடைய சமூகத்தில நாங்க வாருகிறோம் அப்பா. அரிக்கல் எதிரேபு சரரதரப்பா ஆவியானவரே அப்பா நீர் தந்த எங்களுக்கு அபிஷேகம், இந்த அபிஷேகம் எங்களை பாதுகாக்கும், இந்த அபிஷேகம் எங்களை வழி நடத்தும், இந்த அபிஷேகம் தகப்பனே ஆவியானவரே அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த அபிஷேகம் எங்களை அனலாய் மாற்றும்பா ஆவியானவரே அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே. வெப்பத்திற்கு அப்பா பக்கத்துல வரும்போது ஆவியானவரே அப்பா சூரியனுக்கு அந்த மாதிரி வெக்கத்துல அப்பா வெப்பத்திற்கு கிட்ட வரும்போது தகப்பனே எல்லாம் பஷ்பம் ஆகுறது போல ஆவியானவரே உம்முடைய பிள்ளைகளாக எங்களை தகப்பனே நீங்க அப்பா இருக்கிறீங்க, நீங்க சுற்றி எங்களை அக்கினி மதில வச்சிருக்கீங்க ஆவியானவரே. எந்த ஒரு பொல்லாப்பு எங்களை நேரிடாது அப்பா. வாதை எந்த கூடாரத்தை அணுகாது என் தேவ ஆவியானவரே அப்பா. இந்த காலை வேளையில எங்களை முத்திரை போடுங்கப்பா ஆவியானவரே, ஒரு சீல் பண்ணுங்க. நீர் என்னுடையவள், நீர் என்னுடையவன் தகப்பனே அப்பா ஸ்தோத்திர தகப்பனே எங்களை சீல் பண்ணுங்க நெற்றியில ஆவியானவரே அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே. எங்களை வந்து பார்க்கும் போதே அப்பா இவங்க விசேஷித்தவங்க, இவங்க ஏசப்பா பிள்ளைன்னு சொல்லத்தக்க தகப்பனே ஆவியானவரே எங்க நெற்றியில ஒரு சீலை போட்டதற்காக நன்றி. ஆவியானவரே முத்தரிக்கப்பட்ட தகப்பனே பிள்ளைகளாக எங்களை அப்பா நீங்க வைக்கிறதற்காக நன்றி. ஆவியானவரே அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா செருபாபேலை பார்த்து முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று சொன்ன கர்த்தர் எங்களையும் தகப்பனே உம்முடைய முத்திரை மோதிரமாக வைக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆவியானவரே அப்பா ரபாலாத ரிக்கலேதே ரேபு ஷரரத ரிக்கலேதே ரபா. ஆவியானவரே அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே. ஆவியானவரே அப்பா ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். அப்பா உமால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லப்பா. ஆவியானவரே உமால கூடாத காரியம் ஒன்றுமே இல்ல.
ஆமென்.
மனுஷரால எந்த காரியமும் கூடாதுப்பா. ஆனா என் தேவன் நினைச்சா தகப்பனே அப்பா நீங்க எங்களுக்கு நீங்க ஒரு அதிகாரம் கொடுத்திருக்கீங்கப்பா. உங்களை விசுவாசிக்கும் போது தகப்பனே விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடுன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. விசுவாசத்தால் எல்லாத்தையும் ஆவியானவரே ஜெயமாக முடிக்க முடியும்பா. இந்த காலை வேளையில தகப்பனே ஆவியானவரே எங்களுக்கு ஒரு அப்பா எங்கிட்ட இருக்கிற அவிசுவாசத்தை எடுத்து போட்டு ஒரு விசுவாசம் என்னும் கேடகத்தை எங்களுக்கு கொடுக்கும்படிக்காக ஜெபிக்கிறோம். இந்த விசுவாசம் எங்களையும் எங்க குடும்பத்தையும் பாதுகாக்கும்.
ஸ்தோத்திரம். ஆமென்.
இந்த விசுவாசம் தகப்பனே நாங்க இங்க இருக்கும் போதே எங்க குடும்பத்துல உள்ள நபர்கள் எந்த இடத்துல இருந்தாலும் அது பாதுகாப்பாங்கப்பா, பாதுகாக்கப்படுவாங்கப்பா. நீங்க செய்வீங்க டாடி. ஆவியானவரே அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே. நீங்க தூரத்துக்கு சமீபத்துக்கு மட்டும் தெய்வம் அல்ல, தூரத்துக்கும் தேவன். ஆவியானவரே நாங்க பிள்ளைங்களை விட்டுட்டு அப்பா ஸ்தோத்திர தகப்பனே வேலை செய்ய போயிடுறோம்ப்பா.
ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
எங்க பிள்ளைங்களை நீங்க தான் பாதுகாக்கணும்ப்பா. ஆவியானவரே சாதாரா கலிதரி கலிதரப்பா.
ஸ்தோத்திரம்.
ஆவியானவரே அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே எங்க பிள்ளைங்க வண்டியின் மீது உம்முடைய ரத்தத்தை தெளிக்கிறோம் அப்பா. எங்க பிள்ளைங்கள் மீது உம்முடைய ரத்தத்தை தெளிக்கிறோம். ஆவியானவரே அப்பா எதுவும் எங்க குடும்பத்தை சேதப்படுத்தாது. இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் பாதுகாக்க அப்பா அப்பா ஷாதாரி கலிதிரி கலந்தரபா. ஆவியானவரே அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே. ஆவியானவரே அப்பா ஸ்தோத்திரம் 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 அப்பா. இந்த இதுல தகப்பனே அப்பா இந்த வருஷத்துல தகப்பனே யார் யாரு பிரிஞ்சு இருக்காங்களோ அவங்க எல்லாம் ஒண்ணு சேர என் தேவன் அப்பா நீங்க கட்டளை இடுங்க அப்பா. நாங்க ஜெபிக்கிறோமேப்பா, பிரிவின ஆவியெல்லாம் தகப்பனே அப்பா இருக்க கூடாதுன்னு என் தேவன் பிரிந்த காரியங்கள் எல்லாம் தகப்பனே ஆவியானவரே அப்பா தகப்பனே ஆவியானவரே அப்பா சில பேர்ல தகப்பனே டைவர்ஸ் வரைக்கும் போய் பிரிஞ்சு இருக்காங்கப்பா கணவன் மனைவிலாம். ஏசப்பா ஆவியானவரே இந்த காலை வேளையில நாங்க எல்லாருக்காகவும் ஜெபிக்கிறோம்ப்பா. ஒரு ஒற்றுமை ஆவி, ஏன்னா என் தேவன் ஒற்றுமையின் தேவன். எப்படி பிதா குமாரன் பரிசுத்த ஆவி மூன்று பேரை பிரிக்க முடியாதோ அதே போல தகப்பனே திருமண பந்தத்துல தகப்பனே முப்பரி நூலை அப்பா இருந்துக்காங்கப்பா. அவங்க நடுவுல நீங்க இருந்திருக்கீங்கப்பா. அப்படி எந்த ஒரு இதுவும் தகப்பனே யாராச்சும் பிரிந்திருந்தா தகப்பனே ஆவியானவரே அப்பா அவங்களுக்காக ஜெபிக்க வைக்கிறீங்கப்பா. ஷாபாலாதா ரிக்கலந்த ரபஷரா ரிதிரி கலைதரபா. ஆவியானவரே அப்பா முப்பரி நூல் சீக்கிரமாய் அறாது. திருமண பந்தங்கள் எப்பொழுதும் தகப்பனை சீக்கிரமா அருந்து போகாது அப்பா. எங்களுடைய சுய காரியங்கள் நாங்க எங்களை அப்பா நாங்க எங்களை ஆவியானவரே எங்க நாவை அடக்க முடியாதனால நிறைய பிரச்சனைகள் இருக்குப்பா. இந்த காலை வேளையில ஏசப்பாட்ட கேட்கலாம், ஏசப்பா ஆவியானவரே உங்களால கூடும், எல்லாம் கூடுப்பா. எது அப்பா சாத்தியமே இல்லைன்னு நாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறோமோ அந்த காரியம் சாத்தியமாகும். ஏன்னா என் தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லப்பா. ஆவியானவரே அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. ஆமென். கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. கடல் மீது நடந்தீரையா, கடும் புயல் அடக்கினீரே. ஆமென். கடல் மீது நடந்தீரையா, கடும் புயல் அடக்கினீரே, சாத்தானை ஒடுக்கினீரே, சர்வ வல்லவரே. ஆமென். சாத்தானை ஒடுக்கினீரே, சர்வ வல்லவரே. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. செங்கடல் உம்மை கண்டு ஓட்டம் பிடித்ததையா. ஆமென். செங்கடல் உம்மை கண்டு ஓட்டம் பிடித்ததையா, யோர்தான் உம்மை கண்டு பின்னோக்கி சென்றதையா, யோர்தான் உம்மை கண்டு பின்னோக்கி சென்றதையா.
கூட்டம் பிடித்தது.
கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. மரித்து உயிர்த்தீரையா, மரணத்தை ஜெயித்தீரையா. ஆமென். மரித்து உயிர்த்தீரையா, மரணத்தை ஜெயித்தீரையா, மறுபடி வருவீரையா, ஒரு மாற்றம் தருவீரையா. ஆமென். மறுபடி வருவீரையா, ஒரு மாற்றம் தருவீரையா. ஆமென். கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல.
உம் நாமம் சொன்னால் போதும் பேய்கள் ஓடுதையா. உம் நாமம் சொன்னால் போதும் பேய்கள் ஓடுதையா. உம் பெயரால் கை நீட்டினால் நோய்கள் மறையுதையா. ஆமென். உம் பெயரால் கை நீட்டினால் நோய்கள் மறையுதையா. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். ஆமென். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. டாடி கூடுமே, எல்லாம் கூடுமே, எல்லாமே உம்மால் கூடும். ஆமென். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றும் இல்ல. ஆமென். தகப்பனே, ஆவியானவரே அப்பா, கடல் மீது நடந்தீரே ஆவியானவரே அப்பா, ஸ்தோத்திர தகப்பனே. ஒரு வார்த்தை தகப்பனே அப்பா, நீங்க உங்க வாயிலிருந்து புறப்பட்ட ஒரு வார்த்தைக்கு தகப்பனே இந்த சகலமும் தகப்பனே ஆவியானவரே கீழ்ப்படியும். ஆனா தகப்பனே எங்களோட கீழ்ப்படியாம ஆவியானவரே அப்பா எங்களை தகப்பனே நிறைய காரியத்துல கொண்டு போய் இழுத்து விட்டுருக்குப்பா. ஆவியானவரே நீங்க சொன்னீங்க, ஆனா நாங்க செய்யலப்பா. ஆவியானவரே நீங்க சில இடத்துல பேசாம இருக்க சொன்னீங்க, ஆனா எங்க வாய் தகப்பனே பேசியதுனாலயே தகப்பனே நாங்க அந்த இடத்துல அழுக வேண்டிய சூழ்நிலைப்பா. ஆவியானவரே மௌனமா இரு, மௌனமா இரு நிறைய இடத்துல சொன்னீங்கப்பா. ஆனா நான் கேட்காம தகப்பனே ஆவியானவரே நான் சால்வ் பண்ணிடுவேன் அப்படின்னு தகப்பனே நான் பிரச்சனையை தீர்த்திருவேன்னு பேசினீங்க. ஆனா நாங்க பேசினதுதான் பிரச்சனையாவே போயிருச்சுப்பா. ஆவியானவரே அப்பா ஸ்தோத்திர தகப்பனே, இந்த காலை வேளையில ஏசப்பாட்ட கேட்போம், ஏசப்பா நீங்க சொல்ற காரியத்தை நாங்க செய்யணும்ப்பா. ஆவியானவரே நீங்க பேசுனா பேசணும், பேசக்கூடாதுன்னா பேசக்கூடாதுப்பா. ஆவியானவரே ஒரு கீழ்ப்படிதலின் அபிஷேகத்தை இந்த காலை வேளையில கேட்போம். ஏசப்பா ஆவியானவரே அப்பா நீங்க என்ன சொல்றீங்களோ அதை செய்யணும்ப்பா நாங்க. ஆவியானவரே அப்பா கடல் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுது அப்பா, இந்த இயற்கைகள் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுது. ஆவியானவரே அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே அப்பா, சகலத்தையும் நீங்க படைத்தீங்க, சகலமும் உமக்கு கீழே இருக்கு, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுது.
ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம்பா. ஸ்தோத்திரம்.
ஆனா தகப்பனே ஆவியானவரே மனுஷரை நீர் படைச்சீங்கப்பா.
ஆமென், ஆமென்,
ஆனா அந்த மனுஷராகிய நாங்க அப்பா சில காரியங்கள் நீங்க என்ன சொன்னாலும் நாங்க கேட்க மாட்டோம்ப்பா. இந்த காலையில தகப்பனே எங்களுக்கு பிடிவாதமா அந்த காரியத்தை நாங்க கேட்கிறோம்.
ஆமென், ஆமென்.
இல்ல தகப்பனே உங்களை கஷ்டப்படுத்துற மாதிரி சில காரியங்கள் செய்யறோம்.
ஸ்தோத்திரம்,
இது வேண்டான்னு நீங்க சொல்றீங்க, நாங்க வேணும்னு அடம் பிடிக்கிறோம். இந்த இடத்துக்கு போகாதன்னு சொல்றீங்க, நான் போவேன்னு அடம் பிடிக்கிறோம். அந்த மாதிரி தகப்பனே ஏதாச்சும் இந்த காலை வேளையில நாங்க அடம் பிடித்து கொண்டு தகப்பனே உங்க நாங்க கேட்டுக்கொண்டு இருந்தோம்னா ஏசப்பா எங்களை நீங்க மன்னிச்சு தகப்பனே எங்களுக்கு திருத்துங்க ஆவியானவரே.
ஸ்தோத்திரம்,
திருத்துகிற திரியேக தேவன் தகப்பனே ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே அப்பா நீங்க எங்களுக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியை காண்பீங்கப்பா. ஆவியானவரே எந்த இதுவும் எங்களுக்கு நாங்க பிடிவாதமா நாங்க கேட்க கூடாது. நீர் தந்தா அதை நாங்க வேணான்னு சொல்ல கூடாதுப்பா. ஆவியானவரே அப்பா நீங்க ஒரு இடத்துல இது உங்களுக்கு தரேன்னு சொல்லியிருப்பீங்க, ஆனா அது எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு பிடிக்காது, இவங்க இந்த ஜனங்கள் எங்களுக்கு பிடிக்காது, இவங்க எங்களை திட்டிக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஜனங்களுக்காக நாங்க ஜெபம் பண்ணாம இருக்கிறோம்ப்பா. இந்த காலை வேளையில தகப்பனே ஏசப்பாட்ட கேட்போம், எங்களுக்கு விரோதமாக செயல்படுறவங்களுக்காக ஜெபிக்கிற காரியத்தை எங்களுக்கு கொடுங்கப்பா. ஆவியானவரே எங்க மனசு ஜெபிக்க வர மாட்டுது, அவங்க எங்களுக்கு செஞ்ச காரியத்தெல்லாம் நினைச்சா. ஆனா தகப்பனே நீங்க அவங்களுக்காக ஜெபிக்க சொல்றீங்கப்பா, அந்த மனப்பான்மை எங்களுக்கு கொடுங்க அப்பா. தாழ்ந்த அப்பா சூழ்நிலை தகப்பனே அப்பா ஜெபிக்க உதவி செய்யுங்க ஆவியானவரே அப்பா ஸ்தோத்திர தகப்பனே.
ஆமென், ஆமென்.
எந்த நபர்கள் தகப்பனே எங்களை திட்டுனாங்களோ அந்த நபர்களுக்காக நாங்க ஜெபிக்கும் போது ஆவியானவரே அப்பா ஸ்தோத்திர தகப்பனே அவங்களுக்கு தகப்பனே ஆவியானவரே எங்கள் மூலமாக தான் நன்மை உண்டுப்பா.
ஆமாப்பா.
ஆவியானவரே அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே, அவர்கள் எங்களுக்கு தீமை செய்தார்கள் ஆவியானவரே, கர்த்தரோ அவர்கள் மூலமா எங்களுக்கு நன்மை செஞ்சாங்கன்னு யோசேப்பு சொல்றாங்களப்பா. அதே போல தகப்பனே ஆவியானவரே எங்களுக்கு தீமை செய்த எல்லாத்துக்கும் என் டாடி எங்கள் மூலமாக நீங்க நன்மை செய்யணும். என் தேவ ஆவியானவரே அப்பா அந்த காலை வேளையில ஆவியானவரே அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே மறுபடியும் ஞாபகப்படுத்துறீங்கப்பா.
ஆமென், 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 ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
சியோனை பகைக்கிறவர்கள் வெட்கிட்டு போவார்கள்னு அப்பா அவங்க வெக்கப்பட்டு போவாங்கப்பா.
ஆமென்.
உங்களை பிள்ளைகளை பகைச்சவங்களை ஆவியானவரே அப்பா ஸ்தோத்திர தகப்பனே கண்ணீருக்கு பலன் உண்டு ஆவியானவரே. எங்க கண்ணீரை எல்லாம் துருத்தியில சேர்த்து வச்சிருக்கீங்கப்பா. எங்க செய்கைக்கு தக்க பலனு மட்டும் இல்ல, நாங்க விட்ட கண்ணீருக்குரிய பலனையும் நாங்க பெற்றுக்கொள்ள இந்த காலை வேளையில எங்களை நீங்க கொண்டு வந்திருக்கீங்கப்பா. அதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எத்தனையோ நேரத்துல தகப்பனே அப்பா மனுஷங்க முன்னாடி அழுக முடியலப்பா, எங்க பிள்ளைங்க முன்னாடி அழுக முடியலப்பா. ஆனா என் தேவன் ஒருவர் எங்க அப்பா முன்னாடிதான்ப்பா அழுக முடியும் ஆவியானவரே. எங்க கண்ணீரெல்லாம் நீங்க அதை அப்பா சேர்த்து வச்சிருக்கீங்கப்பா. இதற்குரிய பலனை நீங்க தருவீங்க, நாங்க விசுவாசிக்கிறோம் தகப்பனே. இப்போது நாங்க என்னென்ன காரியம் அப்பா நாங்க ஜெபிக்கிறோமோ அந்த காரியத்தை எல்லாம் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்.
ஸ்தோத்திரம்,
எங்க குடும்பம் ரட்சிக்கப்படணும் ஆவியானவரே, எங்க அப்பா அம்மா ரட்சிக்கப்படணும், எங்க பிள்ளைங்க ரட்சிக்கப்படணும் ஆவியானவரே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென்.
இந்த அக்காமார்களோட கணவன்மார்கள் எல்லாரும் ரட்சிக்கப்பட்டு வரணும்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
சபையில ஒன்று கூடி ஆராதிக்கிற கொண்டாட்ட திருவிழா வரணும்பா ஆவியானவரே அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்,
அப்பா வருஷத்துக்கு ஒரு பண்டிகை இல்ல, எங்க குடும்பம் வந்தா வார வாரமே பண்டிகை தான்ப்பா ஆவியானவரே. குடும்பமா வரும்போது வார வார பண்டிகை இருக்கும்பா ஆவியானவரே.
ஸ்தோத்திரம்.
ஆர வார ஆர்ப்பாட்டம் எங்க அப்பாவோட சந்நிதியில இருக்கும்பா. ஆனா எங்க குடும்பம் வரலைன்னா நாங்க எப்படிப்பா இந்த பண்டிகையை கொண்டாட முடியும் ஆவியானவரே?
ஆமென், ஆமென்.
நாங்க அப்பா ஸ்தோத்திர தகப்பனே ஆவியானவரே அப்பா சீக்கிரமாக இந்த அப்பா நாங்க ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளணும்ப்பா. நானும் அப்பா நானும் என் வீட்டாரும் கர்த்தரையே சேவிக்கின்ற வசனத்தை நாங்க அறிக்கை இடணும்ப்பா. நீங்க உதவி செஞ்சதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இப்போதும் தகப்பனே ஆவியானவரே, நாங்க ஏறெடுக்க போகிற எல்லா ஜெப குறிப்பையும் என் டாடி நீங்க பரத்துல இருந்து கேட்டு ஆம் என்றும் ஆமேன் என்றும் அப்பா செய்து முடிக்க போகிற உம்முடைய மகாபெரிய கிருபைகளுக்காக நாங்க நன்றி செலுத்துகிறோம்ப்பா. எல்லாவற்றையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். என் டாடி நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்திலே அப்பா ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நல்ல பிதாவே, ஆமேன். சங்கீதம் 13ஆம் அதிகாரம். சங்கீதம் 13ஆம் அதிகாரம். கர்த்தாவே, எதுவரைக்கும் என்னை மறந்திருப்பீர்?
இதுவரைக்கும்
எதுவரைக்கும் உம்முடைய முகத்தை எனக்கு மறைப்பீர்? என் இருதயத்திலே சஞ்சலத்தை நித்தம் நித்தம் வைத்து எதுவரைக்கும் என் ஆத்துமாவிலே ஆலோசனை பண்ணி கொண்டிருப்பேன்? எதுவரைக்கும் என் சத்துரு என் மேல் தன்னை உயர்த்துவான்? என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் நோக்கி பார்த்து எனக்கு செவி கொடுத்தருளும்.
நீ நோக்கி பார்த்து எனக்கு செவி கொடுத்தாலும் நான் மரணத்தில் என் கண்களை தெளிவாக்கும்.
நான் மரண நித்திரை அடையாதபடிக்கு என் கண்களை தெளிவாக்கும். அவனை மேற்கொண்டேன் என்று என் பகைஞன் சொல்லாதபடிக்கும், நான் தள்ளாடுகிறதினால் என் சத்துருக்கள் களி கூறாதபடிக்கும் இப்படி செய்தருளும்.
நான் தள்ளாடுகிறதுனால் என் சத்துருக்கள் இப்படி செய்தார்கள்.
நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாயிருக்கிறேன். உம்முடைய ரட்சிப்பினால் என் இருதயம் களிகூரும். கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன்.
அவரே பாடுவேன்.
ஆமென். அப்படியே நம்மளுக்கே எழுதுன மாதிரி இருக்கா? சோ அதான் நம்ம கேட்போம் அவர்கிட்ட, என்னப்பா ஒண்ணுமே நடக்கலையே, இருக்கீங்களா? ஒரு வார்த்தையில அவன் முடிச்சு விட்டு போயிருவான் ஆண்டவரை. அவ்வளோ கூட இருந்திருப்பாரு, அவ்வளோ நடந்திருக்கும், அதிசயம் நடந்திருக்கும், நம்ப முடியாத காரியங்கள் நன்மை செஞ்சிருப்பாரு. ஆனா சில இடத்துல வந்து அவர் மௌனமா இருந்தாருன்னா ஒரு காரணம் இருக்கும்.
ஆமென்.
நம்மளா மௌனப்படுத்துறதுக்குதான், நம்ம அமைதியா இருக்கணுன்றதுக்காக தான் அவர் அமைதியா இருப்பாரு. நீயே ஒரு பிரசங்கத்துல சொல்லிட்ட, ஏன் என்னை விடு, நான் செய்யணும், நீயே பேசிக்கிட்டு இருக்கிற, நீ அமைதியா இருந்தாதான் நான் கிரியை செய்ய முடியும் அப்படின்னு.
ஆமென்.
ஆனா நம்ம வந்து புலம்புறது, இருக்கீங்களா ஏசப்பா, நானா அப்படி இருக்கீங்களா அப்படின்னு அவ்வளவுதான். அவர் நம்ம சோர்வடைகிறோமோ இல்லையா, அவர் சோர்ந்துருவாரு. அப்படி இது பண்ணாம அவர்கிட்ட கேள்வி கேட்காம, எப்பயுமே சங்கீதத்துல அப்படிதான் இருக்கும். ஆரம்பிக்கும் போது மன கஷ்டத்தை ஃபுல்லா கூட்டி முடிச்சிருவார் தாவீது. ஆனா முடிக்க போகும்போது அந்த இது வந்துரும். முடிக்க போகும்போது அங்க பாருங்க, கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன், முடிச்சுட்டார். நம்ம துக்கமான நேரத்துல வந்துட்டு அவரை இந்த மாதிரி புலம்பாம என்ன பண்ணணும்னா அவரை பாடணும். நிறைய நேரத்துல எனக்கு அப்படிதான் சொல்லுவாரு, கண்ணீர் வரும், எல்லாம் வரும், அப்ப இது பிறகு பாடுன்னுவாரு. பாடக்கூடிய நிலைமையிலையா ஏசப்பா இருப்பேன், நீ பாடு, நீ சந்தோஷமா இருக்கும் போதுதான் நான் சந்தோஷமா கிரியை செய்ய முடியும்னுவாரு. சோ நம்மளோட சந்தோஷத்துல அவர் சந்தோஷப்படுறது. இன்னைக்கு மெசேஜ் என்னன்னா பேதுருவோட வேண்டுதல். பேதுரு வந்து வேண்டுதல்னா இது அவனோட தேவை கிடையாது, ஆனா ஒரு காரியம் வந்து ஆண்டவர்கிட்ட கேக்குறாங்க. என்னன்னா ஆண்டவர் வந்து அந்த கடல் மேல நடப்பாரு. அந்த இது நீங்க கேட்டிருப்பீங்க. கடல் மேல நடக்கும்போது ஆண்டவர் நைட்ல ஒரு 2 மணி 3 மணி நைட் 2 மணி 3 மணி போல கடல்ல நடப்பாரு. இவங்கெல்லாம் படகுல வந்துட்டு இருப்பாங்க. மத்தேயு 14ஆம் அதிகாரத்துல 25ஆம் வசனம், அதுல இருந்து ஒரு கதை மாதிரி அப்படியே சொல்லியிருப்பாங்க. இரவின் 4ஆம் ஜாமத்துல இயேசு வந்து என்னன்னா கடல் மேல நடந்து வராரு. அவங்க எல்லாருமே பார்த்துட்டு பயந்துட்டாங்க, ஐயோ இது என்ன ஆவி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கடல்ல நடக்கிறாங்கன்னா இயேசு மனுஷனாதான் அவங்களுக்கு தெரியும். அப்ப பயந்துடுறாங்க. பயந்த பின்னாடி அப்ப ஏசப்பா சொல்றாரு, திடன் கொள்ளுங்கள் நான் தான், பயப்படாதீங்கன்னு சொல்றாரு. இங்க அதுக்கடுத்து இது பண்ணும்போது பேதுரு ஒரு செக் வைக்கிறார், உண்மையிலேயே நீங்க தானா அப்படின்னா என்னை வந்து என்ன பண்ணுங்க, கடல் மேல நடக்க வைங்க அப்படின்னு சொல்றாங்க. இங்க ஏசப்பா சொல்றாரு, சரி நீ என் விசுவாசிக்கிறேல, நீ நடந்து வா அப்படின்னு அங்க சொல்றாங்க. வா என்றார். அப்பொழுது பேதுரு படவை விட்டு இறங்கி இயேசுவின் இடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தார். சோ எந்த மனுஷனுமே ஜலத்தின் மேல நடக்கலன்றதை நம்ம பைபிள்ல வாசிக்கிறோம். யாருமே ஏசப்பா நடந்தாங்க. சோ ஏசப்பாக்கு அடுத்து இங்க பேதுரு கேக்குறாங்க, அவரோட வேண்டுதல் என்ன, நீர் இயேசுவானால் என்னை நடக்க வைங்க அப்படின்னு ஒரு இதுல வந்து அவங்க கேக்குறாங்க. இங்க கேட்டபடியே வேண்டுதலும் நடக்குது. சரி நீ நடந்து வா அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. இப்ப யார் கடல் மேல நடந்தா அப்படின்னா இயேசுன்னு கூட சொல்ல மாட்டோம், பேதுருன்னு தான் சொல்லுவோம். சோ அப்படி ஒரு விசுவாசத்துல வந்து தைரியம், எல்லாரும் சொல்றாங்க போகாத போகாத நீ விழுந்துருவேன்னுவாங்க. அப்போ பேதுரு வந்து ஏசப்பா மேல நம்பிக்கை வச்சு அவர் சொன்ன ஒரு வார்த்தை மேல நம்பிக்கை வச்சு நடக்கிறாங்க. சோ நடக்கும்போது கடல் மேல நடந்து வர்றாங்க. வந்த உடனேயே இங்கிட்டு திரும்பி பாத்துடுறாங்க. அப்படி பார்த்தோன்னே சுத்துமித்து கடலு கொந்தளிக்குது, பயந்தாச்சு. சோ பயந்த உடனே என்ன ஆகுது, இந்த இது தெரியுதான்னு சொல்றேன், உள்ள போயாச்சு. பேதுரு வந்து உள்ள போய் கடலுக்குள்ள அமுங்கி போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஏசப்பா என்னை காப்பாத்துங்க, ஆண்டவரே என்னை ரட்சியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சோ அதுல அழகா இருக்கும், காற்று பலமா இருக்கிறதை கண்டு நடக்கும்போது, கடல் மேல நடக்கும்போது சொல்லியிருப்பாங்க இயேசுவை கண்டு அப்படின்னு சொல்லிட்டு. சோ முதல்ல வந்து இயேசுவை பார்த்து நடக்கிற பேதுரு பின்னாடி இருக்கிற சூழ்நிலையை பார்த்து பயந்துடுறாங்க, அமுங்கி போறாங்க. அதுல அழகா சொல்லியிருக்கும், ஏசப்பா வந்து அற்ப விசுவாசியை ஏன் சந்தேகப்பட்டாயின்னு சொல்லிட்டு என்ன பண்றாராம், கைய கீழே கீழே விட்டு எடுக்கிறாரு.
அமைந்து போறாங்க.
அப்போ இந்த டிஸ்டன்ஸ்க்கு வந்தாச்சு. அவ்வளவு தூரம் வந்தவன் பக்கத்துல வந்துட்டு என்ன பண்றான்னா கீழே போறான். கை நீட்டுற அளவுக்கு தான் வந்து அவன் கீழே இருந்திருக்கான். அவன் நினைச்சா இப்படி தவ்வி ஏசப்பாவை கூட புடிச்சிருக்கலாம், ஆனா பயம். சோ அப்போ நம்ம இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம்னு அப்படின்னா, துணிகரமா நிறைய காரியங்கள் ஏசப்பா மேல நம்பிக்கை வச்சு நம்ம வந்திருப்போம். எத்தனையோ சூழ்நிலை இருக்கும், அத்தனை சூழ்நிலையும் நம்ம வந்து ஏசப்பா எனக்கு செய்வாருன்னு ஒரு நம்பிக்கையில நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒரு காரியம் வந்து ஏசப்பா மேல நம்பிக்கை வச்சு செஞ்சுட்டு இருப்போம். ஆனா கடைசியில அந்த காரியம் முடிய போகும்போது ஒரு பயம் வந்துரும். யாராச்சும் வந்து பயமுறுத்திடுவாங்க. இங்க வந்து ஒரு காற்று பலமா ஒரு காத்து வந்து அவனை பயமுறுத்தி விட்டுருச்சு. அதே போல நம்மதுலயே வந்துட்டு கரெக்டா முடிய போற ஸ்டேஜ்ல என்ன ஆகும் அப்படின்னா, யார் மனுஷங்க பயமுறுத்தி விட்டுருவாங்க. அவ்வளவுதான், எப்படி இவ்வளவு தூரம் வந்த, ஆனா இவ்வளவு தூரம் வந்துட்டா பரவாயில்ல, ஆனா இன்னும் கொஞ்சம் தூரம் இதெல்லாம் கஷ்டம். பாஸ்ட் சொல்ல நிறைய தான் அப்படிதான். நான் நிறைய நேரத்துல வந்துட்டு கடைசி வரைக்கும் நின்றுவேன் ஏசப்பான்னு சொல்லுவேன். ஆனா சில இடத்துல வந்துட்டு கரெக்டா நான் நிக்கிறது கரெக்டா, திரும்பி போயிடலாமா அப்படின்னு சொல்லும் போது பாஸ்டர் அப்படிதான் ஒரு தடவை பாஸ்டர் மூலமா பேசினாரு. என்னன்னா, அவருக்கு அப்படிதான் ஒரு இடம் பத்திரம் முடிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு இது பண்ணார். சோ அவ்வளோ காசு வந்து ஊழியத்துக்குள்ள வந்ததுனால காசெல்லாம் வந்துருச்சு. சோ எல்லா காசுமே வந்துருச்சு. அந்த காசை வந்து பத்திரம் பிடிக்க போனோம். ஆனா 500 ரூபா வந்து இந்த இது பிரசங்கத்துலதான் சொன்னார், 500 ரூபா வந்து அவருக்கு தேவைப்பட்டுச்சாம். அவ்வளோ காசு வந்துருச்சு. இந்த 500 ரூபாய்க்காக ஏசப்பாவை நம்பாம அவங்க சித்தப்பா வீடோ யார் வீட்டுக்கோ அங்க யாருன்னு தெரியல, ஒரு ரிலேஷன் வீட்டுக்கு போனேன்னு சொன்னாரு. போகும்போது அவங்களும் அந்த சித்தப்பா வந்து குடுத்துட்டாங்களாம் அந்த 500 ரூபால. குடுத்துட்டு இவங்க ஆனா என்னமோ சொன்னாங்க, கரெக்ட் அவங்க குடுக்கல, ஏதோ ஏளனமா பார்த்தாங்க, என்னமோ சிரிச்சாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரு. கரெக்டா எனக்கு ஞாபகம் இல்ல. என்னன்னா அந்த 500 ரூபா காசுக்கு அவருங்களை வந்து நம்பல, ஏசப்பாவை அவர் நம்பல. நம்பாம போயிட்டு இப்ப வாங்கிட்டு வர்றாரு. வீட்டுக்கு வந்த உடனே பாஸ்டர்மா வந்து 500 ரூபா கொடுத்தாங்களாம். இந்த மாதிரி வந்து ஒரு ஊழியக்காரங்க வந்து ஏசப்பா உங்களுக்கு கொடுக்க சொன்னாங்கன்னு கொடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க.
Amen.
சோ அப்ப வந்து பாஸ்டர் சொன்னாரு, என்னையெல்லாம் செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்துச்சு, அவ்வளவு காசுக்கு ஏசப்பாவை நம்பினே ஒரு 500 ரூபா காசுக்கு ஏசப்பாவை நம்ப முடியாம போச்சு. அந்த கடைசி ஒரு இது நம்பி இருந்தா கண்டிப்பா இப்ப ஆண்டவர் எங்க இருந்து கொடுத்தாரு, கொடுத்திருக்காருல்ல, அதை கரெக்டா அந்த பத்திரம் பதியறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த காசு வந்துருச்சு. சோ கடைசி நேரம் வரைக்கும் வந்து ஏசப்பா என்ன சொல்றாருன்னா, என்னைய நம்பு, இது வரைக்கும் நீ எவ்வளவோ தூரம் என்னை நம்பி வந்துட்ட, இப்போ உன் பிரச்சனைகள் உனக்கு அதிகமா இருக்குன்னா நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா இந்த பிரச்சனை காட்டியும் நம்ம ரட்சிக்கப்பட்ட பிரச்சனை வந்து ரொம்ப இதா இருக்கும், அதுல இருந்து நம்ம ரட்சிக்கப்பட்டிருப்போம். சோ அப்பே நம்மளை ரட்சித்து கொண்டு வந்த தேவனை வந்து இப்படின்ற நேரத்துல நம்ம பயம்தான், வேற எதுவுமே இல்ல. அவிசுவாசம் எதை கொண்டு வரும்னா பயத்தை தான் கொண்டு வரும். அது யார் மூலமா வேணா கொண்டு வரும், குடும்பம் மூலமா கொண்டு வரும், சூழ்நிலைகள் மூலமா வரும், என் பிள்ளைங்க மூலமா கூட வரும். பிள்ளைங்களுக்காக நிறைய இடத்துல வந்து நம்ம பயந்து நம்ம பின்வாங்கிருவோம். சோ அது எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த காலை வேளையில நம்மளோட வேண்டுதல் வந்து கேட்கப்படணும், முழுசா கேட்கப்படணும் அப்படின்னா எல்லளவும் ஏசப்பா வந்து என்னை சந்தேகப்படாத. பேதுருவை பார்த்து ஒரே ஒருத்தர் தான், அற்ப விசுவாசி ஏன் சந்தேகப்பட்ட, அதான் ஏசப்பா கேக்குறாரு இந்த காலை வேளையில, நீ ஏன் என்னை பார்த்து சந்தேகப்படுற, சந்தேகப்படாத, நான் செய்வேன் அப்படின்னு சொல்றாரு. சோ அதான் நம்ம வந்து சந்தேகப்படாம இது பண்ணணும். முதலாவது ஏசப்பா மேல நம்பிக்கை வச்சு ஏசப்பா நான் வரட்டுமான்னு நான் கேட்கும் போது ஆண்டவர் சொல்லுவார் வா அப்படின்னு. அப்ப வரும்போது நம்ம சந்தேகப்படாம அவரை இது பண்ணணும். கடைசி ரெண்டாவது வந்து சந்தேகப்படக்கூடாது. மூணாவது வந்து கடைசி வரைக்கும் என் ஆண்டவருக்கு தான் அப்படின்றத நம்ம நின்றணும். ஏசப்பா ஒரு என்னடா கேட்பார், நின்று கடைசி வரைக்கும் நின்று அப்படின்றார். நான் சொல்லுவேன் நிக்கிறேன்ப்பா. நீ எங்க நிக்கிற, நான் அப்பப்ப நான் உன்னை தட்டி எழுப்ப வேண்டியதாதான் இருக்கும். சோ நின்றணும். ஏசப்பா அதான் கேக்குறாரு, எனக்காக உனக்காக நான் நிக்கிறேன், எனக்காக நீ நில்லு அப்படின்றார். சோ நம்ம கடைசி வரைக்கும் நம்ம நிக்கலாம், நம்ம முடிக்கலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த வேளையிலும் தகப்பனே இந்த வார்த்தையோடு நீங்க பேசியிருக்கீங்கப்பா. கடைசி வரைக்கும் எனக்காக நின்றுன்னு ஆவியானவரே நீங்க பேசுறீங்கப்பா, அதற்காக நன்றி செலுத்துகிறோம்.
Amen. Amen.
இப்ப எங்களுக்கு நடந்த ஒரு காரியம் எங்களை பயம் உறுத்துச்சுப்பா. அதுல நாங்க ஒருவேளை நாங்க உங்களை கஷ்டப்படுத்தி நாங்க மூழ்கணும்னு நினைச்சிருந்திருந்தா தகப்பனே ஆவியானவரே நீங்க எங்களை விட்டுருக்க மாட்டீங்கப்பா. ஆனா நீங்க ஆவியானவரே எங்களை கை நீட்டி தூக்கி எடுக்கிற தேவன் ஆவியானவரே அப்பா, நாங்க சந்தேகப்படாமல் இருக்கணும்னு நீங்க சொல்றீங்கப்பா.
Amen.
நாங்க சந்தேகப்படலப்பா. அப்படி உங்களுடைய கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை நீங்க ஆவியானவரே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க தகப்பனே.
Amen.
இயேசுவின் நாமத்தினால நாங்க கேட்கிறோம் டாடி.